கர்மா. தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தன்வினை தன்னை சுடும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இப்படி நிறைய பழமொழி சொல்லிட்டே போகலாம். நிறைய பேருக்கு கர்மாவில நம்பிக்கை இருக்கும், நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், எல்லாருக்குமே கர்மால நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த உலகத்துல ஒரு அவதாரம், கடவுளோட ஒரு அவதாரமே தேவை இருக்காது. உலகத்தை மாத்த கல்கி வரணும்னு இல்லை, உனக்குள்ள இருக்கிற கல்கியை வெளியில கொண்டு வந்தாலே போதும். இது நிறைய பேருக்கு புரியும், நிறைய பேருக்கு புரியாது. ஃபர்ஸ்ட் உலகத்துல கடவுள் அவதாரம் எதுக்கு எடுத்திருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு தப்பான விஷயம் நடக்குது, உலகம் வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு, மனுஷங்களாம் ரொம்ப மோசமா யோசிக்கிறாங்க, ரொம்ப மோசமா போறாங்க, அடுத்தவனை கெடுக்கணும்னு நினைக்கிறான், அடுத்தவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், பொறாமப்படுறான். அவனை விட மத்தவன் மேலதான் அவன் பார்வை அதிகமா இருக்கு. இவன் எப்படா வரலாம்னு யோசிக்கிறான், இவன் எப்படா போனா நம்ம எப்படி போகலாம்னு யோசிக்கிறதை விட்டு இவன் எப்படி போனா இவனை எப்படி நம்ம இறக்கி விடுறதுன்னு யோசிக்கிறான். இல்ல ஏதோ ஒரு உயிரை துன்புறுத்தணும்னு நினைக்கிறான், ஏதோ ஒரு உயிரை கஷ்டப்படுத்துறான். சின்ன சின்ன எறும்பு முதற்கொண்டு சின்ன சின்ன பூச்சி முதற்கொண்டு எல்லாமே உயிர் தான், எல்லாருக்குமே உயிர் இருக்குதான். எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறான், அதை துன்புறுத்தி சந்தோஷப்படுறான், மற்ற மனுஷங்களை கஷ்டப்படுத்தி சந்தோஷப்படுறான். இப்படிலாம் அநியாயம் நிறைய நடக்கும்போது கடவுள் வந்து மனுஷனா அவதாரம் எடுப்பாரு, எல்லாத்தையும் மாத்துவாரு அப்படின்றதுதான் கடவுளோட அவதாரத்தோட நோக்கம் வந்து அதுதான். இதுவரை நம்ம சொன்னது எல்லாமே, இதுவரை நம்ம பெரியவங்க சொன்னது எல்லாமே அதுதான். இதுக்கு மேல கடவுள் அவதாரம் எடுக்க போறாரு அப்படின்றதும் அந்த ஒரு விஷயம் தான். கலியுகத்துல வந்து இந்த இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது கடவுள் வந்து அவதரிப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன், கடவுள் வந்து ஏன் மனுஷனா அவதாரம் எடுக்கணும்? கடவுள் அப்படியே நான் எல்லாத்தையும் மாத்திட்டு போயிடலாமே, அப்படியே மிராக்கிள்ஸ் எல்லாம் பண்ணிட்டு போயிடலாமே, நிறைய விஷயம் பண்ணிட்டு போயிடலாமே, ஏன் மனுஷனா அவதாரம் எடுத்து அவ்வளோ தூரம் வாழ்ந்து உலகத்துல அவ்வளோ விஷயத்தையும் பண்ணணும்? ஏன்னா கர்மா அதுதான். அந்த கடவுள் மனுஷனா பிறந்தா அவருக்குமே அந்த கர்மான்ற விஷயம் இருக்கு. இதுக்கு முன்னாடி படிச்ச அந்த அவதார கதைகள்லாம் நீங்க கேட்டீங்கனாலே தெரியும், மனுஷனா பிறந்த எல்லா கடவுளுமே வந்து அந்த கர்ம வினைக்கான பலனை வந்து அனுபவிச்சவங்க தான். அதுக்காக தான் அவங்க மனுஷ பிறவியாவே பிறந்தது. இல்லைன்னா ஏதோ ஒரு மிராக்கிள் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி அந்த மாதிரி சட்டுன்னு ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் மாத்திட்டு போயிடலாம். பட் மனுஷனா பிறந்து உலகத்தை திருத்தணுங்கிறது வந்துட்டு அவங்களோட கர்ம வினை பயன் மட்டும்தான், அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். அப்போ கடவுளுக்கே ஒரு விஷயம் இருக்குன்னா, கடவுளுக்கே ஒரு நியதி இருக்கு, அந்த ஒரு விஷயம் இருக்குன்னா அப்ப நம்ம சாதாரண மனுஷங்க. அதனால கர்மான்ற ஒரு விஷயத்தை ஒருத்தன் நம்பிட்டான் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த இப்ப பண்றோம், அந்த விஷயம் வந்து நாளைக்கு நமக்கோ நம்மளோட ஒரு ஜென்ரேஷனுக்கோ, அது முன்னாடி தான் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான். இப்ப நின்றுதான் கொள்வதே கிடையாது, உடனே உடனே அது நடக்குது. ஏதாவது ஒரு விஷயம் நம்ம காலையில பண்றோம் அப்படின்னா அந்த நாள் முடியறதுக்குள்ளே நமக்கு அதை காட்டிடுது. அது வந்து புரிஞ்சுக்காம வேணா போகுமே தவிர அதை கவனிச்சோம்னா நமக்கு தெரியும், நம்ம காலையில இந்த ஒரு விஷயத்தை பண்ணணும், அதனாலதான் நமக்கு இது நடந்திருக்கு அப்படின்னு யோசிக்கிறதுக்கு கூட ஒரு நல்ல மனசு வேணும். அதை யோசிக்கிறதுக்கு கூட ஒரு சிலருக்கு நல்ல மனசு இருக்காது. அதனால அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க, கடைசி தப்பு பண்ணிட்டே போயிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்றதுக்கும் ஒரு நல்ல மனசு வேணும். பொதுவாகவே எல்லாருமே நல்ல மனுஷங்க தான், எல்லா உயிருமே ஒரு நல்ல மனுஷங்க தான், கடவுளோட அம்சம் தான் எல்லாருமே. இந்த உலகத்துல பிறந்திருக்க எல்லாருக்குள்ளேயுமே கடவுள் இருக்காரு. பட் அதை அவங்க புரிஞ்சுக்கிறது ரியலைஸ் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. நான் எனக்குள்ள இருக்க கடவுளை புரிஞ்சுக்கிட்டேன், நிறைய பேர் புரிஞ்சிருப்பாங்க, நிறைய மாறி இருப்பாங்க, நிறைய விஷயம் நல்லது பண்ணுவாங்க, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருப்பாங்க அவங்க. இந்த உலகம்ன்றது இந்த பிறவின்றது வந்துட்டு ஒரு மாயை, இதுல வந்துட்டு நம்ம இன்னொருத்தனை கெடுத்து என்ன ஆக போகுது, ஒண்ணுமே இல்லை. இன்னொருத்த மேல பொறாமப்பட்டு என்ன ஆக போகுது, அவன் வரக்கூடாதுன்னு நினைச்சு என்ன ஆக போகுது, இன்னொரு ஏதோ ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டு என்ன ஆக போகுது, ஒரு உயிரை துன்புறுத்தமே அப்படி இப்படி, இது எல்லாமே என்ன, இதோட முடிவு என்ன? ஒண்ணுமே கிடையாது. இதோட முடிவு ஒண்ணுமே கிடையாது. இருக்கிற வரையும் நம்ம சந்தோஷமா மத்தவங்களை நல்லபடியா பார்த்துட்டு யாரையும் காயப்படுத்தாம ஒரு நிம்மதியான வாழ்க்கை, அந்த கடவுள் கூட சேர்ந்துட்டு நமக்குள்ள இருக்கிற ஒரு கடவுளை உணர்ந்துட்டு ஒரு love கொடுத்துட்டு யாரையும் காயப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்ட்டு வந்து புரிஞ்சவங்க ரொம்ப கம்மி. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அந்த உள்ளுக்குள்ள இருக்க கடவுள் வந்து கொஞ்சமாவது வெளியில வரணும். அதான் அதை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் கூட நமக்கு வரும்.
அது புரியாமலே இது எதுக்காக நடக்குது, எதுக்காக இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க பொறுமையா யோசிச்சு பார்த்தாங்க, அவங்களுக்குள்ள அந்த கடவுள் இருக்கிற அந்த கடவுளை வந்து அவங்க லைட்டா வெளியில கொண்டு வந்து யோசிச்சு பார்த்தாங்க அப்படின்னாலே எல்லா விஷயமே அவங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம இந்த ஒரு விஷயம் பண்ணோம் இல்லையா, நம்ம காலையில இந்த மாதிரி பண்ணணும், அவனை நம்ம இந்த மாதிரி கஷ்டப்படுத்தணும், அதனால நமக்கு இந்த கடவுள் வந்து இந்த ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்கு, நமக்கோ சரி நம்ம குடும்பத்துக்கோ சரி நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கோ சரி, இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு வந்து நம்ம பண்ண விஷயம் தான் காரணம். நம்ம என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து நம்ம பண்றது, நமக்கு எது நடந்தாலும் அது நம்ம பண்றதுதான் ரீசன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா யாருமே யாரையுமே கெடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் வராது. யாரையும் காயப்படுத்த மாட்டாங்க, யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. உண்மையிலேயே அவங்க மனுஷ தன்மையா ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலனாலும் ஒரு பயத்தினாலேயாவது அதை பண்ணாம இருப்பாங்க. ஐயோ நம்ம இப்ப ஏதாவது பண்ணோம்னா அடுத்து நமக்கு வரும்ல, அவங்க உண்மையிலேயே அவங்களுக்குள்ள இருக்க கடவுளை உணரல, அவங்களுக்குள்ள அந்த தூய ஆத்மாவை அவங்க உணரல அப்படின்னாலும் எல்லா மனுஷங்களுக்குள்ளயுமே வந்துட்டு அந்த சோல்ன்றது வந்துட்டு பியூரா தான் இருக்கும் எப்பவுமே. அந்த ஆத்மாவுக்கு வந்து எந்த ஆசையும் கிடையாது, எந்த இதுவுமே கிடையாது. இந்த பிறவியெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் அந்த சோலுன்றது வந்துட்டு. இந்த பிறவி முடிஞ்சா அந்த உடம்பு நம்ம இங்க பிறந்திருக்க இந்த பிறப்பு இதெல்லாம் முடிஞ்சிடும். பட் அந்த ஆத்மாக்கு அப்படி கிடையாது. இந்த பிறவி முடிஞ்சாலும் அது இருக்க போற ஒரு விஷயம். அது வந்து ஒரு பியூரான ஒரு சுத்தமான ஒரு தூய ஆத்மா. அதுக்கு வந்து எந்த ஒரு போட்டி, பொறாம, ஆசை, வன்மம், கோவம் எதுவுமே கிடையாது. அதை வந்து வெளியில நம்ம ஒரு சிலர் தான் கொண்டு வரோம். அதுதான் கடவுள். அதுதான் சொல்றேன் நான் கடவுள்னு சொல்றேன். அந்த ஆத்மா தான். அந்த ஆத்மாவை நம்ம உணர்றோம் இல்லையா, அதுக்கு வந்து எந்த வெஞ்சன்ஸும் கிடையாது, எந்த போட்டியும் கிடையாது, எந்த பொறாமையும் கிடையாது, எந்த ஆசையும் கிடையாது. அது வந்து அப்படியே பியூரா இருக்காது. அது மத்தவங்க மேல ஒரு love கொடுக்குது, அது ஒரு பியூரா இருக்குன்னு சொல்லிட்டு அதை நம்ம ரியலைஸ் பண்றோம். அதுதான் நமக்குள்ள இருக்க கடவுளை நம்ம ரியலைஸ் பண்றது. அது எல்லாருக்கும் சீக்கிரமாவே நடந்துராது. அந்த மாதிரி நமக்குள்ள இருக்கிற நம்ம அந்த ஆத்மாவை உணர்ந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் தப்பா போக மாட்டான், அவன் யோசிக்க கூட மாட்டான். அந்த ஒரு விஷயம் அவன் சிந்தனைக்கு கூட வராது. இன்னொருத்தவங்களை கஷ்டப்படுத்தணுன்ற ஒரு விஷயமோ, ஏதோ தப்பு பண்ணணுன்ற விஷயமோ, உடம்பாலேயும் சரி மனசாலேயும் சரி தப்பு பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமோ எதுவுமே அவனுக்கு தோணாது. அந்த மாதிரி ரியலைஸ் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி யோசிக்கிறது வந்துட்டு ஒரு 100ல ஒரு 50% தான் அப்படி யோசிக்க தோணும். அது ஒரு வயசுக்கு மேலதான் அந்த மாதிரி போவாங்களே தவிர சின்ன வயசுல அந்த மாதிரி யாரும் யோசிக்க மாட்டாங்க. ஆனா பயந்தாவது இருப்பாங்க இல்லையா? இப்ப கர்மானா உனக்கு இருக்கு, நம்ம ஒண்ணு செஞ்சா நம்ம ஒண்ணு நடக்கும். இப்ப வந்து ஒரு புயல்லாம் வந்தது, இப்ப பால் பாக்கெட்லாம் அதிகமா ரேட் போட்டு வித்தாங்க, அதிகமா ரேட் வச்சு வித்தாங்க. ஒரு பால் பாக்கெட் வந்து 26 ரூபாவோ எவ்வளவோ தான். அந்த பால் பாக்கெட்டை 100 ரூபாய்க்கு வித்தாங்க. நீ வித்து என்ன பண்ண போற? நீ அந்த புயல்ல மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, வெள்ளம் வந்து கஷ்டப்படுறாங்க, காசு கையில இல்லாம கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நீ ஃப்ரீயா கொடுக்க வேணாம். அந்த அளவுக்கு தெய்வத்தன்மை உனக்கு வரலனாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நீ நல்ல மனுஷனா மாறலனாலும் பரவாயில்ல, ஃப்ரீயா கொடுக்க வேண்டாம் வேண்டாம். அந்த கரெக்டான ரேட்டு கொடு. சரி ஓகே, உனக்கு வந்து அந்த டைமிங்லேயே நீ சம்பாதிக்கணும்னு யோசிக்கிற அந்த ஒரு மைண்ட் செட் தான் உனக்கு இருக்கு அப்படின்னா ஒரு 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 30 ரூபா அதிகமாக வச்சு கூட, ஒரு 26 ரூபா பால் பாக்கெட்டா ஒரு 40 ரூபா கூட, ஒரு 40 ஒரு 50 ரூபா கூட கொடுத்துட்டு போவேன். 100 ரூபான்றது வந்துட்டு அந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறது. நீ என்ன காசு இல்லாதவனா? அந்த பால் பாக்கெட் வச்சிருக்கிற அந்த அந்த பிராண்டு வந்து அந்த அவன் வந்து காசு இல்லாதவனா? காசு இல்லாத அன்னாடங்காட்சியா அவன்? அவன் அந்த டைமிங்ல அந்த மாதிரி பண்றான்ல, அவனுக்கு வந்து புரியல. நம்ம இப்போ ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ 100 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம், இவ்வளோ ரூபாய் நம்ம கொள்ளையடிக்கிறோம் அப்படின்னா இது நமக்கு வந்துரும், நமக்கு காசு கிடைக்க போதுன்னு தான் யோசிக்கிறானே தவிர இந்த கொள்ளையடிச்ச காசு வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல டபுள் மடங்கா அது வெளியில நம்மளை விட்டு போக போகுதுன்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு புரியல. அது புரிஞ்சா அதை யாருமே பண்ண மாட்டாங்க. நம்ம கொள்ளையடிக்கிறோமா ஒரு காசு, அந்த காசு வந்து நம்ம நியாயத்தை தாண்டி சம்பாதிக்கிற ஒரு காசு வந்து இப்போ ஒரு 10 ரூபா விஷயத்த ஒரு 20 ரூபாய்க்கு விற்கிறனா ஓகே, அதை தாண்டி நீ வந்து கொள்ளையடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ற அப்படின்னா அது வந்து நம்மளை விட்டு அது டபுள் மடங்கா நம்மளை விட்டு வெளில போக போகுது அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு லாஸ் ஆக போகுது அப்படின்ற விஷயம் வந்துட்டு யாருக்குமே புரியுது கிடையாது. ஒரு சின்ன சின்ன விஷயம் முதற்கொண்டு இதுதான் கர்மா. ஒரு சின்ன சின்ன விஷயம் முதற்கொண்டு நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரப்போகுது. நீ இப்போ அதிகமாக பால் பாக்கெட்டை விற்று மக்கள் எல்லாம் வெளில வருது, ஏதோ வருது, மக்கள் உனக்கு வாங்குறதுக்காக ஆளுங்க வேணும் இல்லையா? நீ இப்படி விற்று நீ இது பண்ணி உனக்கு வாங்குறதுக்கு ஒரு கஸ்டமர் வேணும் இல்லை, மக்கள் வேணும் இல்லை, ஒரு ஆள் இருந்தால் தானே உனக்கு வியாபாரம் ஆகும். நீ இப்படி பண்ணி நீ என்னத்தை கொண்டு போக போற, என்ன பண்ண போற, உனக்கு அடுத்தது இது டபுள் மடங்கா வந்து நடக்க போகுது, அதையே நீ ரியலைஸ் பண்ண மாட்ற அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு நான் சொன்னேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா யாருமே யாரையுமே எந்த விதத்துலையுமே வந்து கஷ்டப்படுத்த மாட்டாங்க, கொள்ளையடிக்க மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க, காயப்படுத்த மாட்டாங்க, எந்த உயிரையும் துன்புறுத்த மாட்டாங்க, யாரையும் அழ வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ண மாட்டாங்க யாருமே. பட் அதை புரியறதுக்கு வந்துட்டு அதை புரிஞ்சுக்கிற கூடிய ஒரு மனசை வந்து நான் கடவுள்கிட்ட கேட்கறது ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் அந்த ஒரு மென்டாலிட்டியை கொடுத்துரு கடவுளே, நீ அவதாரம்லாம் எடுக்க வேண்டாம், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கடவுளை வெளியில கொண்டு வந்தா போதும். ஓ அவதாரம் எதுக்கு, நீ வேற வந்து எதுக்கு உன்னோட கர்ம வினையெல்லாம் நீ அனுபவிச்சு இவங்களை திருத்தணும். இருக்கிறவங்கள வந்துட்டு அந்த ஒரு மைண்ட் செட் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை உணர வச்சுட்டாலே போதுமே, அதை நீ பண்ணாலே போதுமே அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. இப்போ கர்மான்றது வந்துட்டு இந்த விதத்துல இப்படி எடுத்துக்கணும். இன்னொரு விதத்துல என்னன்னா, இப்போ நம்ம ஒரு விஷயம் நமக்கு கஷ்டமாவே நடக்குது வாழ்க்கையில, எனக்கு ஒருத்தன் புலம்புறான், எனக்கு கஷ்டம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு வாழ்க்கையில, எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு எல்லாமே கஷ்டமா மட்டும்தான் நடக்கு, நான் அப்படி இருந்தா அப்படி இருந்திருக்கலாமே, ஏன் நான் இங்க வந்தேன், நான் ஏன் இப்படி பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி புலம்புறான். இன்னொருத்தன் நல்லா இருக்கானே, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கானே. ஒரே ஒரு விஷயம், இன்னொருத்தன் நல்லா இருக்கான் இன்னொருத்தன் நல்லா இருக்கான்னு எப்பவுமே யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க வேற அவங்க வேற. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா, சரி நான் நல்லவனா தான் இருக்கேன், எனக்கு என்ன கர்மா இருக்கு, நான் நல்லவனா தானே இருக்கேன், நல்லது தானே இதுவரையே பண்ணியிருக்கேன், நான் யாரையும் கெடுத்தது கிடையாது, எல்லா உயிருக்கும் நான் பாவம் தானே பார்த்திருக்கேன், நான் இறக்கப்படுற கேரக்டராச்சு, எனக்கு ஏன் அந்த கடவுள் இந்த மாதிரி சோதிக்கிறான் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அது வந்து நீங்க பண்ண விஷயம் கிடையாது, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சந்ததி யாரோ பண்ண, உங்களோட தாத்தாவோ அவங்க உங்களோட ஜென்ரேஷன்ல யாரோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணது வந்து உங்களுக்கு வருது, அந்த ஒரு விஷயம் தான். இப்போ நீங்க நல்லவங்களா இருக்கீங்களா, நல்ல மனுஷனா இருக்கியா, உன்னோட ஜென்ரேஷன்ல யாரோ பண்ண ஒரு விஷயம் உனக்கு கர்மா வருதா, அது அந்த கடவுள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான்னு யோசிக்காத. உன் கூட கடவுள் வருவான், அந்த கர்மாவை நீ கடந்து போறதுக்கு உன் கூடவே தான் அவன் வருவான். நீ அதை கடக்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா கடவுளா பிறந்தவருக்கே அது இருக்கும்போது, கடவுளே மனுஷனா பிறந்த போது கடவுளுக்கே அது இருக்கும்போது நீ தான் சாதாரண மனுஷன், அந்த கடவுளால எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா தனக்கு வர கஷ்டத்தையும் அந்த கடவுளால தடுக்க முடியலங்கும் போது வந்துட்டு நமக்கு வர கஷ்டத்தை அவரால் பண்ண முடியாது. அதனால அவர் என்ன பண்ணுவாருன்னா, நீ நல்லவனா இருக்க, உனக்கு கஷ்டம் வருது, உன்னோட ஜென்ரேஷன்ல யாரோ பண்ண தப்ப நீ அனுபவிக்கிறனா அதை நீ தாண்டி வர்றதுக்கு உன் கூடவே கடவுள் கண்டிப்பா இருப்பார். உன்னை எந்த விதத்துலையும் கைவிட மாட்டாரு. உன் கூட இருந்து நீ அதை தாண்டி வர்றதுக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த ஒரு விஷயத்த நீ மைண்ட்ல ஏத்திட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கு கஷ்டம்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தோணாது.
எனக்கு ஒரு கஷ்டம் வருதா, என்னோட கர்மா, என்னை யாரோ எனக்கு என் ஜென்ரேஷன் நான் எந்த தப்பும் பண்ணல, என் அம்மா அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஆனால் என் ஜென்ரேஷனில் யாரோ எந்த தப்பும் பண்ணியிருக்காங்க, ஓகே வரட்டும், பிரச்சனையே இல்லை, என் கடவுள் என் கூட இருக்கான், நீ என் கூட இருந்தால் போதும் எனக்கு, நான் தாண்டி போயிட்டே இருக்கேன், கஷ்டம் வந்தால் வரட்டுமே, பிரச்சனை என்ன? கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நமக்கும் சரி நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கும் சரி, உடம்புக்கும் உயிருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கோ, அது மட்டும்தான். ஏன்னா மற்ற எந்த கஷ்டம் வந்தாலும் நம்மளால தாண்டி போக முடியும். பட் நம்ம இந்த பிறவியில பிறந்துட்டோம், இந்த மாயைன்ற ஒரு பந்தத்துக்குள்ள நம்ம வந்துட்டோங்கும் போது வந்துட்டு நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்மளால தாங்க முடியாது, நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவங்களால தாங்க முடியாது. அந்த ஒரு விஷயத்த மட்டும் எப்பவுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. மற்றபடி எனக்கு பணக்காரனாக்கு, எனக்கு காரு பங்களான்னு கொடு, எனக்கு காசு பணம்னு கொடு, எனக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடு, எனக்கு அது பண்ணு இது பண்ணு, இந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாதீங்க. அது எல்லாமே வந்துட்டு நடக்கும். நான் அது எப்படி எழுதி வச்சிருக்கானோ அந்த மாதிரி அது நடக்கும். பட் நீங்க கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நான் நல்ல மனுஷனா இருக்கேன், நீ எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், எனக்கு கஷ்டம் வருதா, எனக்கு கர்மாலாம் இருக்கு, அதெல்லாம் நான் கழிக்கணுமா, ஓகே எனக்கு அதை கொடு, நான் தாண்டி வரேன், நீ என் கூட இருந்தா போதும். பட் எனக்கு ஒன்னே ஒன்று பண்ணு, எனக்கும் சரி என்னை சுத்தி இருக்கவங்களுக்கும் சரி, உடம்புக்கும் உயிருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பார்த்துக்கோ, அதை மட்டும் நீ பண்ணு. அதுக்கு பதிலா நீ எந்த கஷ்டம்னாலும் கொடு. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னு இருக்குன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கு பதிலா வேற கஷ்டத்தை நீ கொடு, எவ்வளவு பெரிய கஷ்டம்னாலும் கூட நான் தாங்கிக்கிறேன், தாண்டி வரேன் அப்படின்றத மட்டும் நீங்க கடவுள்கிட்ட வேண்டுங்க. கஷ்டம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த ஒரு விஷயம் நமக்கு ஸ்ட்ராங்கா இருந்துட்டா போதும், உடம்புக்கும் உயிருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும். அது மட்டும் நமக்கும் நம்ம சுத்தி இருக்கவங்களுக்கும் இருந்துட்டா போதும். மற்ற கஷ்டத்தெல்லாம் நம்ம நார்மலா ஜாலியா தாண்டி போகலாம், சந்தோஷமா தாண்டி போகலாம். கஷ்டம் என்னோட கர்ம பலனால வருது, கஷ்டம் வருதா வரட்டும் போட்டும், அடுத்தது இன்னொரு கஷ்டம் வருதா சரி வா போ அப்படின்ற மாதிரி நீ பாடு வா, நீ பாடு போ, நான் பாடு சந்தோஷமா இருக்கேன், ஒரு பாசிட்டிவ்ல நான் இருக்கேன், என் கடவுள் என் கூட இருக்கான், எனக்கு இதெல்லாம் பிரச்சனையே கிடையாதுன்னு எல்லாத்தையுமே பாசிட்டிவா எடுத்துட்டு போனீங்கன்னா இந்த உலகத்திலே உங்களை விட சந்தோஷமா இருக்கிற மனுஷன் யாருமே இருக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்துட்டு இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். இந்த சின்ன பசங்க எல்லாருமே வந்துட்டு இந்த love அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சு நிறைய விஷயம் தப்பான முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரில. ஏன்னா அது லவ்னா ஒரு love அப்படி இப்படி அந்த விஷயம். என்னை டீச்சர் திட்டிட்டாங்க, நான் மார்க் கம்மியாக எடுத்துட்டேன், என்னை இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்க, அதனால நான் அப்படி பண்ணிக்கிறேன் இப்படி பண்ணிக்கிறேன், என் வாழ்க்கையில கஷ்டமா இருக்கு, நான் அது பண்ண போறேன் இது பண்ண போறேன். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறதுக்கே, இப்போ நான் பேசுறேன் இல்லையா, நானே வந்துட்டு இன்னும் எனக்கு நிறைய விஷயம் தெரியல, இன்னும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு அந்த ஒரு விஷயம், எனக்கு இப்போ ஒரு 27 வயசாகுது, 27 ஏஜ் தான் எனக்கு ஆகுது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஏஜ் ஆகும். இப்போ நீ ஒரு விஷயம் நினைக்கிற, இப்போ எனக்கு ஒரு love வந்து எனக்கு ஃபெயிலியர் ஆச்சு, எனக்கு அந்த பொண்ணு போயிடுச்சு, அந்த பையன் என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னா இந்த செகண்ட் உனக்கு கஷ்டமா இருக்கும், இந்த ஒரு சுச்சுவேஷன் உனக்கு கஷ்டமா இருக்கும். பட் இதுவே ஒரு 2 வருஷம் கழிச்சு நீ அங்கே போய் திரும்பி பார்த்தனா இது ஏதோ ஒரு நல்லதுக்காக தான் நடந்திருக்கு, இப்படி ஒரு விஷயம் நமக்கு நடக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு விஷயம் நமக்கு போயிருக்கு, அந்த ஒரு விஷயத்த அந்த கடவுள் பண்ணியிருக்கான், அதுக்கு போய் நம்ம அப்போ அழுதுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிரிப்போம், நம்ம சந்தோஷப்படுவோம், அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். நல்ல வேளை அந்த ஒரு விஷயத்த நீ எனக்கு கொடுக்கல, இது அந்த ஒரு விஷயம் இருந்திருந்தா கூட நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியாது எனக்கு. நான் லவ்னு மட்டும் சொல்ல, எல்லா விஷயத்துலயும் சொல்றேன். அந்த ஒரு விஷயம் நடந்திருந்தா கூட நான் இந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியல. பட் இப்ப நீ கொடுத்துருக்கிற இந்த விஷயம் வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. எந்த இடத்துல இருந்தாலும், இப்ப நீங்க எந்த இடத்துல இருந்தாலும், எந்த கஷ்டத்துல இருந்தாலும், இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சோ 3 வருஷம் கழிச்சோ அதுக்கான காலகட்டம் வரும்போது இது எதுக்காக நடந்ததுன்ற விஷயத்த வந்து அந்த கடவுள் உங்களுக்கு ரிவீல் பண்ணுவார். இதனாலதான் இது நடந்தது, இதனாலதான் நான் இப்படி பண்ணேன், இதனாலதான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உங்களுக்கு தோணும், ஓகே ஒரு நல்ல விஷயத்துக்காக தான், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்ப தோணும். ஓகே இதுக்காக தான் பண்ணியிருக்காரு போல, இதுக்கு போய் நம்ம அப்படி யோசிச்சோமே, அந்த அளவுக்குலாம் நம்ம யோசிச்சோமே, என்னடா வாழ்க்கைன்னா நம்ம யோசிச்சோமே அப்படிங்கிற மாதிரி தோணும். இன்னும் வந்துட்டு உங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கை வந்துட்டு எல்லாருக்கும் எனக்கு என்ன கேட்டீங்கன்னா இந்த வாழ்க்கை போதுன்ற ஒரு எண்ணமே எனக்கு வராது. எனக்கு வாழ்க்கையில கஷ்டமே கிடையாதுன்னா என் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம் மட்டும்தான். சின்ன வயசுல இருந்து நான் பிறந்தது வந்து கஷ்டமோட தான் பட்டுட்டு இருக்கேன். பட் இதுவரை எனக்கு இந்த வாழ்க்கை இன்னும் வேணும் வேணும் வேணும்னு தான் தோணும். எனக்கு தோன்ற ஒரே ஒரு விஷயம், எனக்கும் என் ஃபேமிலிக்கும் நல்ல உடல்நிலையை கொடு, நல்ல ஒரு இதை கொடு அப்படின்றத மட்டும் கடவுள்கிட்ட வேண்டிட்டு, கஷ்டம் வந்துட்டே தான் இருக்கு, நான் பாட்டு தாண்டி போயிட்டே தான் இருக்கேன், ஆனாலும் போயிட்டே தான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு இந்த வாழ்க்கை வந்து முடியவே கூடாது, நாங்கள் நினைக்கிற வரைய வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு பேராசையே எனக்கு இருக்கு. அதனால இந்த மாதிரி பண்றவங்கலாம் பார்க்கும்போது என்னடா இது நமக்கு வாழ்க்கையே பத்தாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவனுக்கு கொடுத்த வாழ்க்கையை இவ்வளவு சீக்கிரமா முடிச்சுட்டு போறானுங்க, அப்படி என்னடா இவனுங்களுக்கு கஷ்டம், இதெல்லாம் ஒரு விஷயமா, லவ்னா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே போயிடுறானுங்களே, அந்த அளவு கூட மைண்ட் செட் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் தான் எனக்கு தோணும். அதனால நீங்க எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் எந்த இதுல இருந்தாலும் எப்பவும் எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது நல்லதுக்கு தான். எந்த விஷயம் நடந்தாலுமே சொல்றேன், ஒரு இயற்கையோ சரி கடவுளையும் சரி, ஒரு இயற்கையோ அந்த இயற்கையோ அந்த கடவுளையும் நம்புங்க. உங்களுக்குள்ள அதுக்கு மேல வந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மாவை நம்புங்க. அதனால எதுக்காக வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் இப்ப நடக்குதுன்னா அது ஒரு 5 வருஷம் கழிச்சு எதுக்காக அப்படி நடந்ததுன்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா ஒண்ணு உங்களுக்கு சிரிக்கிற ஒரு விஷயமா இருக்கும், இல்லைன்னா இதுக்காக தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். அதனால இப்போதைக்கு ஒரு விஷயம் நடக்குதா, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இது நடக்குது, ஏதோ பெருசா வர்றதுக்கு இந்த ஒரு விஷயம் முடியுது, ஏதோ நல்லது நடக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, இதுக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அது சீக்கிரமே நமக்கு தெரிய வரும், நம்ம படகு தாண்டி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க, எப்பவும் கஷ்டப்படாதீங்க. அதனால எந்த ஒரு இதுலயுமே வந்துட்டு உடைஞ்சு போகாம, இது கஷ்டம் தானே, வந்தா வருது, அடுத்தது தாண்டி போயிட்டே இருக்கலாம், நமக்கு பிரச்சனையே கிடையாது. இது நடக்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்துக்காக இதை அந்த கடவுள் பண்றான். இதுக்கான என்ன ஒரு விஷயம், இதுக்கான ஆன்சர் வந்து இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு நமக்கு புரிய வைக்க போறான்னு தெரியல. பட் அது புரியிற டைம்ல புரியும். நம்ம போற போக்குல போயிட்டே இருக்கலாம். அந்த கடவுள் நம்ம கூட இருக்கா, நம்ம எப்பவும் சந்தோஷமா இருப்போம், நிம்மதியா இருப்போம், ஜாலியா இருப்போம், யாரையும் துன்புறுத்தாம கஷ்டப்படாம நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற விதத்துல சந்தோஷமா இருங்க.
ஒரு கர்மான்ற ஒரு விஷயத்தை நீங்கள் உண்மையிலே ரியலைஸ் பண்ணலை அப்படின்னாலும் அதுக்கான டைம் வரும்போது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க, அதுக்கான மெச்சூரிட்டி வரும்போது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. பட் அது வரைய ஒரு பயத்தினாலையாவது யாருக்கும் கெடுதல் பண்ணாம இருங்க. நம்ம பண்ணுனா நமக்கு இந்த மாதிரி வரும், அதனால நம்ம யாருக்கும் எதுவும் பண்ணக்கூடாது, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்து போயிட்டு இருப்போம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லையாவது யாரையும் கெடுக்கணும்னு நினைக்காம எல்லார்கிட்டயும் ஒரு love கொடுத்துட்டு எல்லா உயிரையுமே நேசிங்க. எல்லாமே ஒரு உயிர் தான் அந்த கடவுளோட இதுல. எல்லா உயிரையும் நேசிச்சுட்டு சந்தோஷமா ஜாலியா பாசிட்டிவா மட்டும் இருங்க.